Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் யுகாதி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி யுகாதி ஸ்பெஷல் வந்து இது மாம்பழம். ஆனால் நம்ம மாங்காய் போடலாம். க்ரீன் கலரில் போட்டோம்னா இது மாங்காய், இது எல்லோ கலரில் போட்டிருக்கேன் மாம்பழம். நீங்கள் ஆரஞ்சு கலர் இருந்தாலும் போட்டுக்கோங்க, பார்க்க அழகாக இருக்கும். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். Five mm beads green colour, எண்பதாம் நம்பர் ஒயர். ஒரு அடி ஸ்கேலில் அஞ்சு அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நான் வந்து நாலே முக்கால் அளவு இருந்தது, ஒரு அடி ஸ்கேலில் நாலே முக்கால் அளவு இருந்தது, அப்படியே எடுத்துட்டேன். நீங்கள் அஞ்சு அடியாக எடுத்துக்கோங்க. ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு மணி கோக்க ஆரம்பிக்கலாம். நாலு மணி கோக்கணும். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ஒரு சைடு நுனியை ஆள்காட்டி விரலுக்கு மேலேயும் ஒரு சைடு நுனியை ஆள்காட்டி விரலுக்கு கீழேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் நாலு மணி கோக்கணும். ஏற்கனவே எல்லோ கலரில் போட்டதுனால இப்போ க்ரீன் கலரில் மாங்காய் காய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். மேலே இருக்க ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். இப்போ நாட் போட்டுக்கலாம். ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. ஒயரை சமமாக வச்சுக்கோங்க. இங்கே கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இந்த மாம்பழத்தோட இந்த கூரை இந்த ஷேப் வரணுன்னா கவனமாக பார்த்து போடணும். இப்போது ஒரு ஒயரை இங்கே நாட் போட்ட ஒயரில் ஒரு சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு சைடு ஒயரை இந்த மணியில் உள்ளே விட்டு இந்த சைடில் எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் ஒன்றா வச்சுட்டு ஒரு மணி கோக்கணும். அதாவது ரெண்டு ஒயரும் சேர்ந்த மாதிரி.
நல்லா புரியுதான்னு பாருங்கள். இங்கே கொஞ்சம் கவனமாகவும் பாருங்கள். இதை அப்படியே இப்படி திருப்பணும். நல்லா பாருங்கள். இந்த ஒரு மணி வந்து இந்த நாலு மணிக்கும் மேலே வர்ற மாதிரி இப்படி திருப்பிட்டு இந்த ரெண்டு சைடு ஒயரையும் இந்த மணியில் இந்த சைடு ஒயரை இந்த சைடில் விட்டு எடுக்கணும், இந்த சைடு ஒயரை இந்த சைடு விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயரை இந்த சைடு விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூவுக்கு அப்புறம் ஆறு மணி பூ ரெண்டு பூ போடணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும்.
நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். இதே போல் ஆறு மணி பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து உங்களை ஒரு பூ போட சொல்லியிருந்தேன். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு மணி பூ போட்டோம். அப்புறம் ரெண்டு ஆறு மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த கடைசியாக வரும்போது இந்த சைடு மணியும் சேர்க்கணும். ஆறு மணி பூ போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டில் அஞ்சு மணி பூ போட்டோம். அதுக்கடுத்து ஆறு மணி பூ போட்டோம். அதுக்கடுத்து ஆறு மணி பூ. இங்கே ஆறு மணி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இதில் வந்து ஆறு மணி பூ, அஞ்சு மணி பூ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும். இப்போது ஆறு மணி பூ போட போகிறோம்.
நாலாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். பார்க்க மாங்காய் வந்து சின்னதாக தான் இருக்குது மாம்பழம், ஆனால் அஞ்சடி ஒயர் கரெக்டாக இருக்கும். இதே போல் கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும், ஆறு மணி பூ போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரெண்டு பூ ஆறு மணி பூ போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நாலு மணி கோக்கணும், செகண்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள் ஒரு அஞ்சு மணி பூ, அதுக்கடுத்து ஆறு மணி பூ, அதுக்கடுத்து அஞ்சு மணி பூ, அதுக்கடுத்து ஆறு மணி பூ, இந்த மாதிரி தான் வரும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக போடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.